வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான குருமா பார்க்க போகிறோம். இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க இந்த குருமா. ரொம்ப சூப்பரான குருமா. அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? 4 தக்காளி நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு 10 சில்லு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டை 2, கிராம்பு 2, அந்த ஸ்டார் இருக்குல்ல அதில் 2, அதை வச்சுக்கோங்க. கசகசா 1 ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய் சொல்லுவோம்ல மிளகாத்தூள் அதில் 1 ஸ்பூனு, சாதாரண மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு. அவ்வளோதான் ஜாமா. இந்த பொருட்கள்லாம் என்ன பண்ணணும், நல்லா எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் ஆயிலை ஊற்றி எல்லாம் ஃபஸ்ட்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி தக்காளியை நல்லா வதக்கிடணும். தக்காளி வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம், பட்டை கிராம்பு, கசகசா, தேங்காய் எல்லாமே எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வாசனையாக இருக்கும். வதக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஓகேவா? அதை ஆற விட்டு என்ன செய்யணும், ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். அரைச்சிட்டோமா, அது மண் சட்டியை அடுப்பில் வைக்கணும். அது சூடானதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சம் ஊற்றணும். அதில் கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும் வதக்கணும் வதக்கணும், வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படியே பொன்னிறமாக வதக்கணுங்க. அப்படி வதக்குனாதான் அதோட ருசியே தனியாக வரும். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை இப்போ அதில் போடணும். வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை, அதை போட்டு அதையும் சேர்த்து அப்படியே வதக்கணும் வதக்கணும் வதக்கணும், வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்குறோமா, சூப்பராக வதக்கிட்டு இருக்கும்பொழுது அடுத்து அதுவும் நல்லா நல்லா அருமையாக வாசனை, அப்படி வாசனை அடிக்குது பாருங்கள். அந்த கருவேப்பிலையோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுவும் மண் சட்டியில் வச்சாலே தனி தான் இல்லையா. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா நம்ம தேவையான அளவு, நம்ம குருமாக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பை போட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். உப்பு போட்டு வதக்க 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 அவ்வளோ அழகாக சுருண்டு வதங்கிட்டே வரும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வதங்கி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி அழகாக செய்யுங்க, சூப்பராக வரும். இந்த குருமா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. இந்த மாதிரி நீங்கள் குருமா வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்போ வந்து அப்படியே வதங்க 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 நமக்கும் அந்த, ஏன்னா உப்பு போட்டோம், இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். மண் சட்டியில் செஞ்சோம்னா அந்த குழம்போட ருசியே தனியாக தான் இருக்கும். மீன் குழம்பு மட்டும் இல்லை, எல்லா குழம்பும். தக்காளியை போடணும். ஓகேவா? தக்காளியை இப்போ போட்டு தக்காளியை நல்லா வதக்கணும். தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்கணும். ஓகேவா? அதாவது அரைச்சி வச்சது இல்லாமல் இது தனியாக அரிஞ்சு தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை தான் போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டோமா? வதக்கினதுக்கப்புறம் அது நல்லா வதங்கணும் இல்லையா? நாம் தான் சொல்லிட்டோமே, ப்ராசஸ் நல்லா பண்ணால் அதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நம்ம எப்படி மெனக்கெட்டு அதை செய்கிறோமோ, அப்படியே ரசித்து செய்கிறோமோ, அப்போ வந்து நமக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வரும், நல்லா வரும் இல்லையா? நல்லா வதக்கிட்டு இருக்கோமா? நல்லா வதக்கணும். இதுவே அவ்வளோ ஸ்மெல் வருது பாருங்கள். இன்னும் குருமா வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஆஹா, கம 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 வாசம் வருதே குருமா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வதக்கிற வாசனை தான் அவ்வளோ பியூட்டிஃபுல், செம வாசனையாக இருக்குது. இந்த வாசனைக்காகவே பக்கத்து வீட்டிலலாம் என்னம்மா உங்கள் வீட்டில் குருமாவா அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் வீடு வரைக்கும் அந்த வாசனை வருதுப்பா, அடேங்கப்பா அவ்வளோ வாசனையாக இருக்கே அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்கங்க. அந்தளவுக்கு வதக்கும் போது பக்கத்து வீடு இல்லை, அதுக்கு அடுத்த வீடு கூட அந்த வாசனை போகும். என்னம்மா ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்றீங்களா? உண்மைதாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச அந்த மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு கொட்டணும். காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இன்னொரு மிளகாத்தூள் வச்சுருக்கோம் இல்லையா, தனி மிளகாத்தூள், அதையும் தூக்கி போடணும். ஓகேவா? போட்டுட்டு வேறு என்ன பண்ணணும், நல்லா வதக்கணும். வேறு என்னங்க பண்ணணும், வதக்க தாங்க செய்யணும். நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டோமா? வதக்க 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 வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த ஆயிலுக்கும் அந்த அந்த கலரே மாறுது பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி அப்படியே ரெட்டிஷாக மாறுதுல்ல, சூப்பராக செமையாக மாறுது இல்லையா? சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கும் இல்லையா? இந்த குருமா இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். பூரிக்கு கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு ஜாரில், அதை அப்படியே அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு என்ன பண்ணோம், அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றிடுறோம். ஊற்றி நல்லா கிண்டணுங்க. நல்லா கிண்டணும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது அப்படியே நல்லாயிருக்கும். அப்படியே அப்போ தான் சேரும். அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதோடு அப்படியே சேரும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சோண்டு வாட்டர், அந்த ஜாரில் கொஞ்சம் வாட்டரை கலந்து அதில் ஊற்றிடணும். ஊற்றி அதையும் போட்டு சேர்த்து கிண்டணும். கிண்டிட்டிங்கன்னா ரெடிங்க. என்ன ரெடி? குருமா ரெடி. அப்போ சப்பாத்தி, தோசை அதெல்லாம் எங்கே போகிறது? பூரியெல்லாம் அதெல்லாம் நம்ம தனியாக தாங்க செய்யணும். <laughs> சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட். வரே வா.